Pongal கொண்டாடுவோம், அது தமிழர் திருநாள். Pongal கொண்டாடுவோம், அது உழவர் பெருநாள். Pongal கொண்டாடுவோம், அது இயற்கைக்கு இனிய நாள். Pongal கொண்டாடுவோம், அது இதர உயிரினங்களுக்கு நன்றி சொல்லும் நாள். எல்லா விழாக்களும் கதைக்காக, கடவுளுக்காக கொண்டாடப்படுகின்றன. Pongal மட்டும்தான் மண்ணுக்காக, மனிதனுக்காக கொண்டாடப்படுகிறது. இந்த மண் எதையெல்லாம் விளைவித்து கொடுத்ததோ அதையெல்லாம் வைத்து வணங்குவதே Pongal திருநாள். காயுடை நெல்லொடு கரும்பு அமைத்து, கட்டி அரிசி அவல் அமைத்து, வாயுடை மறையவர் மந்திரத்தால் வணங்குகிறேன் என்று பாடினாள் ஆண்டாள். தையொடு திங்களும் தரை விளக்கி தன்மண்டிலிட்டு மாசி முன்னர் ஐயின் மணல் கொண்டு தெருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்து என்று ஆண்டாள் சொல்லுவது போல வீடும் தெருவும் புதுப்பிக்கப்படும் நாள் Pongal திருநாள். வெள்ளை நுண் மணல் கொண்டு தெரு அணிந்து வெல்வரை பதன் முன்னம் துறைபடிந்து முள்ளும் இல்லாச்சுடி எரி மருந்து முயன்று உனை நோக்கிறேனே என்று ஆண்டாள் பாடும் எண்ணம் காலையில் எழுந்து நீராடி புத்தாடை உடுத்தி உணவு உருவாக்கும் நாளே Pongal நாள். நற்றிணையும் குறுந்தொகையும் புறநானூறும் கலித்தொகையும் சொல்லும் விழாக்களில் ஒன்று Pongal. ஒரு காலத்தில் தமிழர்கள் கொண்டாடியது இந்திர விழாவும் பத்தினி விழாவும். மழையின் தெய்வம் இந்திரன். மழைக்காலத்தின் தொடக்கத்தில் இந்திர விழா நடந்துள்ளது. சிலப்பதிகாரம் படித்தவர்களுக்கு தெரியும். சித்ரா பௌர்ணமியில் நடந்த இந்திர விழாவில் நகரத்தை காக்கும் சதுக்க பூதத்தின் முன் உள்ள பலிபீடத்தில் வேக வைத்த கொள், எள் உருண்டை, கறி, அரிசி, பூக்கள், Pongal வைத்து படைத்தார்கள். பெண்கள் பாடல் பாடி நடனம் ஆடினார்கள். பழங்குடி மக்களும் நகர மக்களும் இணைந்து கொண்டாடியதுதான் இந்திர விழா. இதுவே பிற்காலத்தில் சமையல் இந்திர விழா என்றும் சொல்லப்பட்டது. இதுதான் மார்கழியின் கடைசி நாள், அதாவது இன்று போகி கொண்டாடப்படும் நாள். மறுநாள் தைத்திங்கள் முதல் நாள். ஆடி பட்டம் தேடி விதைத்த விவசாயி கார்த்திகை மார்கழியில் அறுவடை முடித்து புத்தரிசியுடன் தையில் புதுவாழ்வை தொடங்கும் நாள் இது. வேளாண்மை குடிகள் நாம், விவசாயத்தால் வாழ்ந்தோம் நாம். இந்த மண்தான் நம் கண், நிலமே நம் பலம். எனவே நமக்கு வணங்க என்ன இருந்தது? பூமி கொடுத்ததை வானத்துக்கு படையலிட்டு வணங்கினோம். வானம் மழையால் இறங்கியதால் பூமி பொன்னாய் விளைவித்தது என்பதை வணங்கும் நாளே Pongal திருநாள். இந்த உழைப்பு, இந்த விளைச்சல் எனது இரண்டு கைகளால் மட்டுமே வந்ததா? இல்லை. என்னால் மட்டுமே முடியுமா? முடியாது. உறுதுணையாய் உற்ற தோழனாய் எனக்கு இருந்தவன் யார்? எனது தோழன் எருது. அவை இல்லாமல் நான் செழித்திருக்க முடியாது, விளைவித்திருக்க இயலாது. எனவே மாடுகளை வணங்கவே Mattu pongal. மாடு என்றால் செல்வம் என்று பொருள். பொருட்செல்வம் கொடுத்த மாடுகளுக்கு அருட்செல்வம் கொடுக்கும் நாள்தான் Mattu pongal.
தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்று சுயநலமாய் ஒரு சமூக மனிதன் வாழ்ந்துவிட முடியுமா? அப்படியே வாழ்ந்தாலும் அவன் மனிதன்தானா? இல்லை. என்னைப் போலவே உழைத்து வாழும் உறவுகளை, மனிதர்களை நேரில் சென்று வாழ்த்தியும் வாழ்த்து பெற்றும் வரும் நாள்தான் காணும் பொங்கல். பார், சக மனிதனை பார், சக மனுஷியை பார், சிரி, பேசு, உரையாடு, அவர்களோடு நேரம் செலவு செய், உனது மகிழ்ச்சியை அவர்களிடம் சொல். அவர்களது துன்பத்துக்கு கை கொடுக்காவிட்டாலும் காதையாவது கொடு. எப்படி இருக்கீங்க என்று கேட்பதில், நல்லா இருக்கீங்களா என்று விசாரிப்பதில் தரும் மகிழ்ச்சி பெரும் மகிழ்ச்சி. பணத்துக்கு பொருளுக்கு ஈடாகாது. இந்த மகிழ்ச்சியை தரும் நாள்தான் காணும் பொங்கல். பழையன கழிய போகியும் புதியன புக பொங்கலும் உயிர்களை வாழ்த்த உழவர் நாளும் உறவுகளை போற்ற காணும் பொங்கலும் என வீடும் நிலமும் மண்ணும் உறவும் பின்னி பிணைந்த பொங்கல் விழாவை நாம் கொண்டாடுவோம். விழித்திருந்து பார்த்ததால் இதற்கு விழாக்கள் என்று பெயர். பௌர்ணமி நாளில் பெரும்பாலான விழாக்கள் நடக்கும். ஏனென்றால் அந்த காலத்தில் விளக்குகள் கிடையாது. எது விளக்கு? வானமே விளக்கு. எனவே விழித்திருந்து பார்த்ததால் அதற்கு விழா என்று பெயர். இப்போது விளக்குகள் வந்துவிட்டது. விழித்திருந்து அல்ல, விழிப்புணர்வுடன் விழாக்களை கொண்டாட வேண்டியிருக்கிறது. பூமி விளைவிக்கவில்லை, வெடித்துவிட்டது. வானம் பெய்யவில்லை, சுட்டெரிக்கிறது. மாடுகள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் அழிந்து கொண்டு வருகின்றன. பேரன் பேத்திகளுக்கு தாத்தா பாட்டியின் பெயர்களே தெரியவில்லை. ரத்தம் இருக்கும் உடலில் ஈரம் ஏனடா இல்லை என்ற விழிப்புணர்வு கேள்வியை கேட்க வருகிறது பொங்கல் விழா. உனது கேள்வி புரிகிறது என்பதை உணர்த்துவதற்காகவாவது பொங்கலை கொண்டாடுங்கள். உங்களுக்கு நிலம் இல்லையா? பரவாயில்லை. தோட்டம் இல்லையா? பரவாயில்லை. மாடுகள் இல்லையா? பரவாயில்லை. பொங்கலை கொண்டாடுங்கள். நமக்கு நாமே எடுத்துக்கொள்ளும் விழா இது மட்டும்தான். நாமே நிலம், நாமே மண், நாமே செல்வம், நாமே நம்மை கொண்டாடுவோம்.